தீரர் சத்தியமூர்த்தியும் சூரர் பெரியாரும் ஒரு விஷயத்தில் போட்டி போட்டனர் என்கிற சங்கதி பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். எதில் போட்டி போட்டனர்? தேசப்பற்றா? சமூகத்தின் மீதான பற்றா? அப்படியெல்லாம் எதுவுமில்லை. தேசப்பற்றுக்கும் ஈ.வே. ராமசாமிக்கும் தான் வெகு தூரமாயிற்றே. விபச்சாரத்தை ஆதரிக்கிற விஷயத்தில் தான் இருவரும் போட்டி போட்டனர் என்பது தான் வெட்கக்கேட்டிலும் மிக பெரிய வெட்கக்கேடு. தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. தேவதாசி முறை ஒழிக்க சட்டமியற்றியபோது அதை எதிர்த்தார் தீரர் சத்தியமூர்த்தி என்றால், சூரர் பெரியார் விபச்சாரத்தை முழுமூச்சாய் ஆதரித்தார். இதில் தான் இருவருக்கும் ஒற்றுமை. தீரர் சத்தியமூர்த்தி மதத்தின் பெயரால் தாசித்தன்மையை ஆதரித்தார் என்றால், ஈ.வே. ராமசாமி மனிதன் தன் இன்பத்தை ஏன் அடக்க வேண்டும், அதனால் விபச்சாரம் சரி என்றார். ஆனால் அவரடிமைகள் தீரர் சத்தியமூர்த்தியின் தாசி முறை ஆதரவை மட்டும் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டு, தங்கள் சூரர் பெரியார் விபச்சாரத்தை ஆதரித்த அயோக்கியத்தனத்தை மூடி மறைப்பர். எதையெல்லாம் தீக்க ஆசாமிகள் மூடி மறைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுவது தானே எவனெவன் யோக்கியதை எப்படிப்பட்டது என அறியும் விரும்புவோருக்கு நாம் செய்யும் பெரிய பணியாக இருக்க முடியும். அயோக்கியன் மகாத்மாவாக வேஷம் போடுவதை அனுமதிக்கலாமா? விபச்சார விஷயத்தில் ஈ.வே. ராமசாமியின் இரண்டு விதமான யோக்கியதையை பார்ப்போம். வழக்கம் போல ஈ.வே. ராமசாமி இதிலும் முட்டாள்தனமாக முரண்பட்டார். ஒரு சமயத்தில் எதிர்த்து இன்னொரு சமயத்தில் ஆதரிக்கிற வெட்கங்கெட்ட வேலையை விபச்சார விஷயத்திலும் செய்தார். ஜன சமூகத்தை அரித்துக் கொல்லும் புழுக்களில் விபச்சார இத்தை போன்ற வேறொரு கொடிய புழு இல்லை என்றே சொல்லலாம். பண்டைக்காலந்தொட்டு வழங்கி வரும் அநேக தீய விஷயங்களில் விபச்சார மும் ஒன்றாகும். இந்த விபச்சாரம் என்னும் கொடிய வழக்கம் இன்று நேற்று ஏற்பட்டதல்ல என்பதையும், பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே நமது நாட்டில் நிலைத்து வருகிறதென்பதையும் அறியலாம். சிற்றின்ப வேட்கை கொண்ட முரட்டு ஆண்கள் பலரால் பலவந்தப்படுத்தப்பட்டு விபச்சாரியானவர்கள் பெருகியே விபச்சாரிகள் அதிகமானார்கள் என்று கூறுவது எவ்வகையிலும் பொருந்தாமற் போகாது. மதப்புரட்டுகளையும் சாஸ்திரப் புரட்டுகளையும் நம்பி பெண்களை கொடுமைப்படுத்தி விபச்சாரத்தனத்திற்கு ஆளாக்கிக் கொண்டிருக்கும் இந்த மடையர்களான வைதீகர்களும் பகுத்தறிவற்றவர்களும்.
நமது நாட்டில் அரசியல் விஷயங்களிலும் செல்வாக்கு பெற்றிருக்கும் வரையிலும் விபச்சாரத்தை ஒழிப்பதற்கு எத்தகைய சட்டங்கள் செய்யப்பட்டாலும் அவைகளுக்கு தகுந்த முழுப்பலனும் கிடைக்க முடியாதென்றே கூறுவோம். ஈ.வே. ராமசாமி குடி அரசு இதழ் தலையங்கம் மே 29 1932. ஈ.வே. ராமசாமி என்ன கூறுகிறார் என்றால் பகுத்தறிவற்றவர்களால் தான் விபச்சாரம் உள்ளது, மக்கள் பகுத்தறிவாதிகளாகிவிட்டால் விபச்சாரம் ஒழிந்துவிடும் என்கிறார். ஆனால் அதே பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமி தான் விபச்சாரத்தையும் ஆதரிக்கிறார். மதப்புரட்டு சாஸ்திரப்புரட்டை தொடர்ந்து ஈ.வே. ராமசாமி தம் பகுத்தறிவும் புரட்டு என விபச்சாரத்தை ஆதரிப்பதன் மூலம் நிரூபித்தார். விபச்சாரம் என்பது தப்பல்ல. அதை கட்டுப்படுத்துவதால் தான் திருட்டு கோளாறு கெடுதி எல்லாம் ஏற்படுகிறது. முன் காலத்தில் போதிய வைத்திய வசதி இல்லாததால் மேக வியாதி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது வைத்திய வசதி வளர்ந்து விட்டது. மனித இயற்கை இன்பத்தை சந்தோஷத்தில் ஒன்றை அடக்குவது அடிமைத் தன்மைதான் என்பதே எனது கருத்து. என திருவாய் மலர்ந்தார். தந்தை பெரியார் 95ஆம் ஆண்டு பிறந்த நாள் மலர் 1973. எவ்வளவு மானங்கெட்ட ஈனத்தனமான முரண்பாடு ஈ.வே. ராமசாமியிடம். 1932 இல் கொடிய புழுவாக தெரிந்த ஒன்று 1972 இல் எப்படி ஏற்க தகுந்ததகுந்ததாக மாறியது. ஆக ஈ.வே. ராமசாமி விபச்சாரத்தை எதிர்த்தபோது அதை மனமுவந்து விபச்சாரம் பெண்களின் மீது கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறை என்பதற்காகவெல்லாம் அவர் விபச்சாரத்தை எதிர்க்கவில்லை. எல்லோரும் விபச்சாரத்தை அதாவது தேவதாசி முறையை எதிர்க்கிறார்கள், அதனால் நாமும் எதிர்ப்போம் என்று தான் எதிர்த்திருக்க வேண்டும். எதிர்க்காவிட்டால் தன் யோகாகியதை அம்பலப்பட்டுவிடுமே என்று. அவர் ஆடிய ஆட்டமும் விபச்சாரத்தை ஆதரிக்கிற தன்மையை தான் கொண்டிருந்தது. பாசறை முரசு மார்ச் 2011 இதழில் எழுத்தாளர் எஸ்.சி. சிவகாமி என்பவர் எழுதிய கட்டுரையை வாசித்தால் ஈ.வே. ராமசாமியின் விபச்சார புத்தி விளங்கும். கீற்று இணையதளத்தில் வந்த கட்டுரையை இங்கே தருகிறோம். ஒரு அயோக்கியன் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு ஈ.வே. ராமசாமியின் அடிமைகள் யோக்கியனைப் போல் பேசிதிரிவது உலகில் மகா பித்தலாட்டம். இனி கட்டுரை. மனை வாழ்க்கையைப் பொறுத்த வரையிலும் அன்னையார் பழங்காலத்துப் பெண். தன் விருப்பப்படி கணவனை நடக்கச் செய்யும் நாகரிக பெண்ணல்லர். கணவன் எண்ணம் சரியோ தவறோ அதற்கு மாறுபடாதவர். அவர் செய்கை எதுவாயினும் அதற்கு துணை செய்பவர். இரவு நேரங்களில் ஈ.வே. ரா அந்நாட்களில் வெளியில் விபச்சாரி வீடுகளுக்கு சென்று விடுவதுண்டு. எங்கே ராமசாமி என்று சில சமயங்களில் ஈ.வே. ராவின் தந்தையார் அன்னையாரை கேட்பார்களாம்.
உடனே அன்னையார் தமது மாமனார் கோபத்துக்குத் தன் கணவர் ஆளாகாத வண்ணம் தூங்குகிறார்கள் என்று பதில் சொல்லுவார்களாம். ஈ.வே.ரா படுத்திருப்பது போல அவருடைய படுக்கையில் ஒரு தலையணை மீது போர்வை போர்த்தப்பட்டிருக்குமாம். ஈ.வே.ரா சென்றிருக்கும் இடத்திற்கு நல்ல பக்குவமான உணவுகளை வீட்டார் அறியாமல் ஆள் மூலம் அனுப்புவார்களாம். ஈ.வே.ரா கேட்கும்போதெல்லாம் தடை கூறாமல் உடனே தான் அணிந்திருக்கும் நகைகளை எடுத்துத் தருவார்களாம். தான் தரிக்கும் ஆடைகளையும் தூக்கிக் கொடுப்பார்களாம். இவைகள் எதற்காகவென்று அன்னையாருக்கு தெரியும். இக்காலப் பெண்கள் இதற்குச் சம்மதிப்பார்களா? எவ்வளவு பதிபக்தி! என்கிறார் கட்டுரையாளர். கட்டிய மனைவி நாகம்மையை ஈ.வே. ராமசாமி எதற்கு பயன்படுத்தி இருக்கிறார் பாருங்கள். அப்பன் தன்னை கேட்டால் எப்படியாவது சமாளி என சொல்ல பயன்படுத்தி இருக்கிறார். கூத்தியாளை திருப்திப்படுத்த மனைவியானவளின் ஆடை ஆரணங்களை தந்திருக்கிறார். மனைவியை இவ்வளவு கேவலமாக நடத்தி விபச்சாரிகள் வீட்டிற்கு போனவனின் விபச்சார எதிர்ப்பு நிச்சயம் நாடகமாக தானே இருந்திருக்கும் என்பதோடு சத்தியமூர்த்தி ஆதரிக்கிற ஒன்றை தானும் ஆதரித்தால் நம் கௌரவதி கேவலமாகிவிடுமே என விபச்சாரத்தை பெயரளவுக்கு எதிர்த்திருக்கலாம். திரும்ப ஈ.வே. ராமசாமியின் விபச்சார ஆதரவு பேச்சை வாசிப்போம். விபச்சாரம் என்பது தப்பல்ல. அதை கட்டுப்படுத்துவதால் தான் திருட்டு, கோளாறு, கெடுதி எல்லாம் ஏற்படுகிறது. முன் காலத்தில் போதிய வைத்திய வசதி இல்லாததால் மேக வியாதி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது வைத்திய வசதி வளர்ந்து விட்டது. மனித இயற்கை இன்பத்தை சந்தோஷத்தில் ஒன்றை அடக்குவது அடிமைத் தன்மைதான் என்பதே எனது கருத்து. ஈ.வே. ராமசாமியின் மாற்றத்தை மானமும் அறிவுமுள்ளவனும் ஏற்பானா? ஈ.வே. ராமசாமி விபச்சாரத்தை ஆதரித்ததன் மூலம் தேவதாசி முறையை ஆதரித்த சத்தியமூர்த்தியின் ஜெராக்ஸ் காப்பி தான் தானென ஈ.வே. ராமசாமி நிரூபித்துவிடவில்லையா? மேற்கண்ட ஈ.வே. ராமசாமியின் விபச்சார ஆதரவு பேச்சை கேட்கிறபோது பகுத்தறிவுக்கும் விபச்சாரத்திற்கும் சம்பந்தமில்லை, உடம்பு கொழுப்பெடுத்தவனுக்கும் விபச்சாரத்திற்கும் தான் சம்பந்தமுள்ளது என்பது புரியும். இல்லையென்றால் பகுத்தறிவாதி ஈ.வே. ராமசாமியிடமிருந்து அப்படியொரு அருள்வாக்கு வந்திருக்குமா?